வாயேன்.
ஏன், என்னத்துக்கு கூப்பிடுற?
என்ன இது, வீடியோ பாத்தியா?
இல்லையே.
தெரியுமா ஒரு விஷயம்?
சொல்லு பாப்போம்.
உனக்கு தெரியாதா பைத்தியம்?
தெரியாது.
அந்த சுப்பையம்மா மருமகளும் அவனும் சேர்ந்துக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க.
விளக்கெண்ண கருப்பா.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது எனக்கு. எப்படிதான் அவங்க சம்பாதிக்கிறாங்க? எப்படிதான் சமாளிக்கிறாங்க?
என்னன்னே தெரியல.
அதான் என்னம்மா சமாளிச்சுக்கிட்டு வர்றாங்க, சம்பாதிக்கிறாங்க?
அதான் காசு பணம்லாம் திரண்டுக்கிட்டு இருக்கு. அதான் தெரியல. எல்லாரும் பார்த்தாங்களா என்னன்னு தெரியலையே.
அதான் நம்ம இதை அதான் இப்படி இருக்கிறாங்களோ? டான்ஸ் எல்லாம் வைக்கிறாங்களே.
ஆமா.
அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே.
டான்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க.
டான்ஸ் வைக்கிறாங்க.
பிள்ளைங்கெல்லாம்
பாட்டு பாடுறாங்க. எல்லாம் டான்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு தானே இருக்காங்க.
நீ பாத்தியா?
நான் பார்த்தேன், அந்த கேமராவில் பார்த்தேனே.
உனக்கு தெரியுமா?
தெரியும், தெரியும். தான் இருக்கிறோம்.
நானும் தான் பாக்குறேன், டெய்லியும் பாக்குறேன். எங்க பிள்ளைகளெல்லாம் பாக்குறேன், பிள்ளைகள்லாம் பாக்குதுவோ, எல்லாருமே பாக்குறாங்க. எப்படி பண்றாங்கன்னு கேக்குறாங்க. எங்க ஊர்லயே கேக்குறாங்க, எப்படி எல்லாம் போடுறாங்க, வர்றாங்க.
உங்க ஊர்லயும் கேக்குறாங்களா?
கேக்குறாங்களே, எவ்வளவு பேரே கேக்குறாங்க, எப்படி இதெல்லாம் செய்யறாங்க?
அன்னைக்கு கூட வந்து
அதான் கேட்டாங்க, யார் பையன் அப்படின்னு கேட்டாங்க. நான் சுப்பையம்மா தான், தெரியாதா? மருமகளும் பையனும் தான் ஆடுறாங்க, எல்லாமே செய்யறாங்க, பிள்ளைங்க செய்யறாங்க. உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதே.
தெரியாம இருக்கீங்க.
எப்படி அவங்க ஆடுறாங்க, பாடுறாங்கன்னு எனக்கு அறவே தெரியாது. அன்னைக்கு கூட சொன்னாங்க ஒருத்தர் வந்து, யாரு மணிகண்டனா? அது என்ன நல்லா தான் டான்ஸ் வைக்கிறாங்க, புருஷன் நல்லா பாக்குறாங்க, நல்லா எடுக்கிறாங்க, நல்லா
அதான் எல்லாரும் பாக்குறாங்க, நல்லா வீடியோலாம் நிறைய கமெண்ட் பண்றாங்களாம். எல்லாமே செய்யறாங்க. இந்த அங்க கூட ஒருத்தவங்க பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க என்னட்ட கூட.
ஆமா, ஆமா, நானும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். சொல்லியிருக்காங்க.
சொன்னாங்க. அதான் கேட்டாங்க, நீங்க பாத்தீங்களான்னு. இல்லையே, பாக்கலையே, இனிமேதான் பாக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் செல்லுல. நீங்க போய் பாருங்க அப்படின்னுங்க. சரி, சரி, நான் பார்த்தா நல்லா இருந்துச்சுன்னு நான் சொன்னேன் அப்படின்னு. சரி, சரி, நல்லா இருக்கு, டெய்லி பாருங்க, நீங்க பாக்குறீங்களா இல்லையா அப்படின்னு. இல்லையே, செல்லு அவங்க வேலைக்கு எடுத்துட்டு போடுறாங்க, அதனால போறாங்கன்னு தெரியல. இது மாதிரி சொல்றாங்க, இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, போறாங்க, ஆனா ஆடுறாங்க, பாடுறாங்க, எல்லாம் சொல்றாங்க. நாங்க கூட பார்த்தோம், நல்லா தான் இருக்கும்னு நாங்க சொன்னோம் எல்லார்ட்டையும். எங்க ஊர்ல எல்லாம் சொன்னோம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு
ஒருத்தர் சொன்னாங்க, அது மாதிரி தான்.
நல்லா
தான் இருக்கு, நல்லா டான்ஸ் வைக்கிறாங்க புருஷன் பொண்டாட்டி.
எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தெரியலையே, என்னன்னு தெரியல.
சம்பாதிக்கிறாங்க இப்படி பேசிக்கிறாங்களா?
அதான்.
என்ன இது? ஆ? என்ன பேசுறீங்க? சிரிக்கிறீங்க, என்ன இது?
சிரிக்காத.
ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
யாரு மணிகண்டன்?
மணிகண்டன்.
மணிகண்டன் வந்து சம்பாதிக்கணும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்படிதான் ஊருக்குள்ள பொருளை கிளப்புறது.
ஆமா.
நீ பார்த்த?
ஆமா, நாங்க
நீ பார்த்த?
நாங்க பார்த்ததா.
போத்தா, ஊரு கதையெல்லாம் பேசாதத்தா, இதே ஒரு குழப்பா இருக்கு. வேலையை பாராட்டா போத்தா. ஐயங்க.
சரி சரி, போறோம் போறோம்.
ம்.
அதுல பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை நாங்க.